இந்த ஐந்து உணவை மட்டும் சாப்பிட்டால் போதும், நாற்பது வயதுக்கு பிறகு மூட்டு வலி வராமல் தடுக்க வீட்டு வைத்தியம். நாற்பது வயதை கடந்த பலரும் எதிர்கொள்ளும் பொதுவான ஒரு பிரச்சனை மூட்டு வலி அல்லது எலும்பு தேய்மானமாகும். ஒரு காலத்தில் வயதானவர்களுக்கு மட்டுமே வந்து கொண்டிருந்த இந்த பிரச்சனை இப்போது தவறான உணவு பழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறை காரணமாக இளைஞர்கள் மத்தியிலும் பரவி வருகிறது. மூட்டு வலி என்பது ஒரு திடீர் நோய் அல்ல, அது நீண்ட காலத்திற்கு நம் உடலில் ஏற்படும் அலர்ஜியின் விளைவே ஆகும். மருந்துகள் மூலம் வலியை குறைப்பதை காட்டிலும் நாம் அன்றாடம் உண்ணும் உணவின் மூலம் அந்த அலர்ஜியை கட்டுப்படுத்துவது மிகவும் நிரந்தரமான தீர்வாகும். நாற்பது வயதுக்கு பிறகும் மூட்டு வலி வராமல் ஆரோக்கியமாக இருக்க நமது உணவு முறையில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய ஐந்து முக்கியமான உணவுகள் எவை என்று பார்ப்போம். நாம் கட்டாயம் சேர்க்க வேண்டிய முதல் உணவு மஞ்சள். மஞ்சள் என்பது வெறும் சமையல் மசாலா பொருட்கள் மட்டுமல்ல, அது இயற்கையின் மிகச்சிறந்த அழற்சி எதிர்ப்பு மருந்தாக செயல்படுகிறது. மஞ்சளில் உள்ள குர்குமின் என்ற வேதிப்பொருள் மூட்டுவலி மற்றும் வீக்கத்திற்கான காரணமான நொதிகளை தடுக்கிறது. தினமும் இரவில் ஒரு தேக்கரண்டி மஞ்சளை சூடான பாலுடன் கலந்து குடிப்பதன் மூலம் உடலில் ஏற்படும் மூட்டுகளின் தேய்மானம் வெகுவாக குறையும். மஞ்சள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் மூட்டுகளின் இணைப்புகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது. அடுத்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த மீன் மற்றும் எண்ணெய். நம்முடைய மூட்டுக்கள் ஆரோக்கியமாக இருக்க மூட்டுக்களுக்கு இடையே உள்ள நீர்மம் அவசியம். மேலும் மூட்டுகளில் தேவையற்ற வீக்கம் ஏற்படுவதை தடுப்பதும் அவசியம். சால்மன், காணாங்கழுத்தி போன்ற குளிர் நீரில் வாழும் மீன்களில் உள்ள ஒமேகா த்ரீ அமிலங்கள் மூட்டு வலிக்கும் காரணமான சைட்டோகைன்கள் என்ற வேதிப்பொருளின் உற்பத்தியை தடுக்கிறது. அசைவ உணவு சாப்பிடாதவர்கள் ஆளி விதைகள் மற்றும் அக்ரூட் பருப்புகள் போன்றவற்றை தினசரி உணவில் சேர்த்து ஒமேகா த்ரீ அமிலங்களை பெறலாம். மேலும் பச்சை காய்கறிகள் மற்றும் இலைக்கீரைகள், குறிப்பாக பிரக்கோலி, கீரை வகைகள், முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகளில் விட்டமின் கே மற்றும் கால்சியம் அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளன. எலும்புகளை வலுப்படுத்தி கால்சியம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு விட்டமின் கேவும் அவசியம். இந்த கீரைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூட்டுகளின் உயிரணுக்களை பாதுகாக்க உதவுகின்றன. தினசரி உணவில் ஒரு வேளையாவது இலைக்கீரைகளை சேர்த்து கொள்வது முழங்கால் மூட்டுகளை வலுப்படுத்துவதற்கு சிறந்த வழி. அடுத்து அக்ரூட் பருப்புகள் மற்றும் பாதாம். இந்த உலர்ந்த பழங்களில் ஒமேகா த்ரீ அமிலங்கள், விட்டமின் இ மற்றும் பல்வேறு சத்துக்கள் உள்ளன. இவை மூட்டுகளில் உள்ள வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. குறிப்பாக அக்ரூட் பருப்புகளை தினமும் சிறிது சாப்பிடுவது மூட்டுகளின் நெகிழ்வு தன்மையை அதிகரித்து வயதாவதால் ஏற்படும் தேய்மானத்தை தாமதப்படுத்துகிறது. இவற்றை நேரடியாக உண்பதுடன் சாலட் அல்லது சமைக்கும் பொருட்களில் சேர்க்கலாம். இறுதியாக புளிப்பு பழங்கள் மற்றும் விட்டமின் சி நிறைந்தவை. ஆரஞ்சு, எலுமிச்சை, பெரிஸ் போன்ற பழங்களில் விட்டமின் சி மிக அதிகமாக உள்ளது. விட்டமின் சி நம்முடைய எலும்பு மற்றும் மூட்டுகளின் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான கொலாஜன் என்ற புரதத்தை சுரக்கச் செய்கிறது. கொலாஜன் என்பது மூட்டுக்கள் மற்றும் தோள்களுக்கு உறுதியளிக்கும் ஒரு முக்கிய புரதமாகும். எனவே தினசரி ஒரு புளிப்பு பழத்தை உணவில் சேர்ப்பது அல்லது இயற்கையான பழச்சாறுகளை அருந்துவது மூட்டு வலி வருவதற்கான அபாயத்தை குறைக்க உதவும். இந்த ஐந்து உணவுகளுடன் சரியான உடற்பயிற்சிகளை சேர்ப்பதன் மூலம் நாற்பது வயதுக்கு பிறகும் மூட்டு வலி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்க்கையை வாழ முடியும்.